வாழ்ந்து காட்டுவோம் வா.
அப்பா அம்மா அவன் வேற. எங்கள் வீட்டுக்கார் வந்து அந்த பொம்பளையை வச்சிருந்ததுனால இப்போ அது அப்பான்னு கூப்பிடுது, இந்த ஆளும் வந்து என் பொண்ணு அப்படின்னு செலவு பண்ணிக்கின்னு வீட்டுக்கு பணமே கொடுக்கறது இல்லை மேடம். எப்படி சொல்கிறது மேடம், ஒரு பொண்டாட்டி மாதிரி தனியாக இப்போ வச்சுருந்து அவங்க சித்தி கூட வந்து பிரித்து எடுத்துன்னு வந்து மேடம், அதுவும் கூட வந்து இருக்கலாம்ல, அப்பா பொண்ணு ஒன்றா இருக்கலாம்ல, ஏன் அது தனியாக இந்த ஆள் தனியாக இருக்கிறான், இந்த ஆள் தனியாக, அந்த இடமே இப்போ அந்த பொண்ணுது மேடம்.
மேடம் மேடம் அந்த பொண்ணை ஒரு பொண்ணையும் ஒரு தகப்பன் வச்சு என்னென்ன கொச்சத்தனமா பேசுவாளோ எல்லாத்தையும் பேசிட்டு இருக்கிறா.
அப்போ ஏன் தனித்தனியாக இருக்கிறாங்க?
மேகலான்னு ஒரு பொண்ணு இங்கே வந்திருக்காங்க. அவங்கள கூப்பிட்டு நாம பேசுவோம். வாங்க மேகலா.
கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆகுது மேடம். எனக்கு எனக்கு ரெண்டு பசங்க, ஒரு பொண்ணு ஒரு பையன். பையனுக்கு பொண்ணுக்கு எட்டு வயசு ஆகுது, பையனுக்கு ஏழு வயசு ஆகுது. இது வரைக்கும் பிரச்சனை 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 தான். லவ் மேரேஜ் மேடம் எங்களுது. நான் வந்து ஒன்றரை வருஷமாக அவரை லவ் பண்ணேன். அப்போ வந்து ஒரு மாதத்துல நான் அவர் கூட பழகிட்டேன் நான். அதனால திருப்பி ரெண்டாவது யாரை மேரேஜ் பண்ணுறது, அதனால வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு கல்யாணம் ஆகும், எனக்கும் அவருக்கும் கல்யாணம் ஆகும்போது நாற்பது வயசு.
இல்லை இல்லை, லவ் மேரேஜ் ஒன்றரை வருஷம் லவ் பண்ணியிருக்கீங்க.
ஒன்றரை வருஷம் லவ் பண்ணியிருக்கேன்.
அப்புறம் என்ன ஒரு மாதம் இடையில?
ஒரு மாதம் ஒரு மாதம் பழகிட்டேன்.
ஓ சரி.
ஒன் ஒரு மாதம் பழகுனதுனால என் பொண்ணு ஃபார்ம் ஆயிடுச்சு, கன்சீவ் ஆயிடுச்சு.
ம் ஆ கன்சீவ் ஆயிட்டீங்க. ம்
அதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து அவங்க ஃப்ரெண்டு மூலயமா ஒரு விஷயம் தெரிய வந்தது.
ம்
இந்த மாதிரி அந்த பொம்பளைய வந்து அவங்க வீட்டுக்காரன் வச்சுருந்தாம்மா, அவங்க வீட்டு பொண்ணை தான் அவன் அந்த உங்கள் வீட்டுக்காரன் வளர்க்குறான், அதனால நீ உன்னை வந்து ரொம்ப தெய்வமாக நினைக்கிறான்.
ம்
ஏன்னா வந்து என்கிட்ட வந்து அவர் சொன்னது வந்து அக்கான்னு சொன்னார். லவ் பண்ணும்போது ஒன்றரை வருஷமாக லவ் பண்ணும்போது அக்கான்னு சொன்னார். அக்கா இறந்துடுச்சு, அக்கா பொண்ணை தான் நான் வளர்க்குறேன், நீயும் சேர்ந்து வளர்க்குறியான்னு என்னை கேட்டார். சரி ஓகே அப்படின்னு நான் சொன்னேன். சொல்லிட்ட பிறகு ஒரு மாதம் நான் பழகி ஒரு மாதம் என் குழந்தை நின்றுச்சு. அதுக்கப்புறம் தான் அவங்க ஃப்ரெண்டு மூலயமா எனக்கு தெரிய வந்தது, அந்த பொம்பளையை வச்சுருந்தாரு, அந்த பொம்பளையோட பொண்ணு அது அப்படின்னு. நீ இந்த அளவுக்கு இவ்வளோ இது இதுவாக பேசுவேன்னு எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு நான் சொன்னேன். சொன்னதுக்கு அதுக்கப்புறம் தான் சொல்கிறாரு, ஆமாம் அந்த பொம்பளையை நான் வச்சுருந்தேன், ஆனால் பொண்ணு வந்து எனக்கு பிறந்துச்சு அப்படின்னு ஒத்துக்கினாரு. ஒத்துக்கின பேருக்கு தான் அந்த பொண்ணை போய் இட்டுன்னு வந்துட்டார் மறுநாளே. அன்றைக்கி நான் சண்டை போட்ட அன்றைக்கி மறுநாள் போய் இட்டுன்னு வந்துட்டார். அப்போ எனக்கு கல்யாணம் ஆகலை, அப்போ நான் வேலை பார்த்துட்ருக்கேன். இட்டுன்னு வந்து ரெண்டு மாதம் தான் அவர் வச்சு பார்த்துருந்தாரு. மூணாவது மாதம் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அவர் கூட.
சரி அவர் பொண்ணுன்றாரு, பேபி ஃபார்ம் ஆயிடுச்சு, அவர் பொண்ணுன்றாரு, சரி பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு ஒரு ஆறு மாதம் நான் பார்த்துருந்தேன் மேடம். ஏழாவது மாதம் குடும்பத்தோடு வந்தாங்க. அந்த பொம்பளைக்கு லேடி இது தங்கச்சிங்க, அக்கா தங்கச்சிங்க, பாட்டி தாத்தா, அவங்க அப்பா, அந்த பொண்ணோட அவங்க அப்பா, அவங்க அண்ணன் எல்லாம் குடும்பத்தோடு வந்து எங்கள் இடத்தையும் கூடு என் பொண்ணையும் கூடு, நீ ஏன் வச்சு குடும்பம் பண்ணினுக்கிற அப்படின்னு வந்து கேட்டு சண்டை பிடிச்சி அவரை அடித்து. அப்போ தான் மேடம் எனக்கு தெரியும் இந்த பொண்ணு வந்து எங்கள் வீட்டுக்கார வந்து குடும்பத்தோடு அடித்தாங்க.
யாரு உங்கள் வீட்டுக்காரர் அடித்தாங்க
அடித்து நீ எப்படி என் பொண்ணை பார்த்துனுக்கலாம், எங்கள் வீட்டை கூடு, எங்கள் எங்கள் பொண்ணை கூடு அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை கூட்டிக்கின்னு போயிட்டாங்க. இத்தனை வருஷமாக நான் அந்த பொண்ணு டச்சப்பே இல்லாத இருந்தார். இப்போ ஒரு மூணு வருஷமாக அவங்க சித்திக்கிட்ட சண்டை போட்டுக்கின்னு தனியாக வந்து இருந்துட்டு இந்த ஆளை அப்பா அப்பான்னு கூப்பிட்டுக்கின்னு இந்த ஆளுக்கிட்ட பணம் வாங்கி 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 செலவு பண்ணினுங்கிறான் மேடம். அந்த பொண்ணை தனியாக வச்சுக்கிட்டு கேட்டால் கேட்டால் வந்து எனக்கு பிறந்துச்சு, நீ என்ன கேட்குற, அது பெரிய பொண்ணு, இது சின்ன பொண்ணு, இது சின்ன புள்ள,
அந்த பொண்ணு. உங்களுக்கு இப்போ எத்தனை குழந்தைங்க? ம். உங்களுக்கு எத்தனை குழந்தைங்க?
பிள்ளைங்களுக்கு மட்டும்தான் ரெண்டு குழந்தைங்க மேடம் எனக்கு, ரெண்டு பசங்க, அவன் மூலமாக பெற்றது ரெண்டு பசங்க.
ம். ம்.
ஆனால் ப்ரூஃப் மொத கொண்டு இருக்குது மேடம். அந்த பொண்ணு வந்து அவனுக்கு பிறக்கலன்னு ப்ரூஃப் இருக்குது மேடம், இல்லை பிறக்கலன்னு ப்ரூஃப் இருக்குது.
ஓ, அவருக்கு பிறக்கலன்னு. ம்.
அதே மாதிரி வாய்ஸ் கால் இருக்குது. வாய்ஸ் காலில் ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க, அவங்க சித்தி.
அப்பா பேர் வேற, அம்மா பேர் வேறயா?
ஆ
அந்த ப்ரூஃப் தானே சொல்கிறீங்க?
ஆமாம், அப்பா அம்மா வேற மேடம்.
ஆ.
அப்பா அம்மா இறந்துட்டாங்க, இடம் மட்டும்தான் இப்போதைக்கு இருக்குது.
ஆ.
அந்த இடத்துல தான் இப்போ நாங்கள் இருக்கிறோம். அப்பா அம்மா அவன் வேற. எங்கள் வீட்டுக்கார் வந்து அந்த பொம்பளையை வச்சிருந்ததுனால இப்போ அது அப்பான்னு கூப்பிடுது, இந்த ஆளும் வந்து என் பொண்ணு அப்படின்னு. இப்போ வந்து பணத்தெல்லாம் செலவு பண்ணிக்கின்னு வீட்டுக்கு பணமே கொடுக்குறது இல்லை மேடம். ஒரு மாதம் கொடுத்தா ஒரு மாதம் கொடுக்குறது இல்லை, ஒரு மாதம் கொடுத்தா மறு மாதம் கொடுக்குறது இல்லை. அதான் எங்கே போகுது எங்கே போகுதுன்னு கேட்டால் அதுக்கப்புறம் வாய்ஸ் கால் ரெக்கார்டு எடுத்து பார்த்தா அந்த ஆளும் அந்த பொண்ணும் பேசுனது ஃபுல்லாக ரெக்கார்டு.
என்ன பேசியிருக்கு?
எனக்கு இதை வாங்கி கொடுப்பா, அதை வாங்கி கொடுப்பா, இதை செய்ப்பா அதை செய்ப்பான்னு பிறந்த நாளில் இதை செய்ப்பா அதை செய்ப்பான்னு வாய்ஸ் கால். அவள் சித்திக்கிட்ட சண்டை போட்டு மொத கொண்டு இருக்குது. அந்த அவள் சித்திக்கிட்ட சண்டை போட்டது வந்து அதில் என்ன சொல்லியிருக்குதுன்னா, அந்த பொண்ணு எங்கள் அப்பா அம்மா இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லிக்குது மேடம்.
ம்.
எங்கள் அப்பா அம்மா இறந்து போயிருக்குது சித்தி, அப்படி அந்த கவலை கூட எனக்கு இல்லை, ஆனால் நீங்களாம் பண்ணுறீங்க பாரு, எனக்கு அதுதான் எனக்கு கஷ்டமாகுது, நான் வீட்டை விட்டு வெளியே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்துச்சு மேடம் அந்த பொண்ணு. அப்போது அது சொல்கிறது உண்மையா இல்லை இந்த எங்கள் வீட்டுக்காரர் சொல்கிறது உண்மையா?
உங்கள் வீட்டுக்காரு உங்களை எப்படி நடத்துகிறாரு?
நடத்துறது வந்து
மனைவியாக வச்சிருக்காரா இல்லை எப்படி?
இல்லை மேடம். ஒரு மாதம் சண்டை போட்டு பிரிஞ்சிருந்தா அதுக்கப்புறம் ஒரு இருபத்தஞ்சி நாள் கழிச்சு தான் அதுக்கப்புறம் பேசுறது மேடம்.
ஆனால் வீட்டிலே தான் இருக்கார்.
வீட்டில் இல்லை, சண்டை போட்டால் ஒரு கடையில் போய் தங்கிருது.
ஆ. சரி, இப்போ உங்கள் வீட்டுக்காரர்கிட்ட என்ன பிரச்சனை நீங்கள் வந்திருக்கீங்க?
எனக்கு வந்து அவர் பார்த்துக்கினா பார்த்துக்கிட்டோம் மேடம் அந்த பொண்ணை, ஏன்னா சின்னதுலேருந்து பார்த்தாரு, அதனால் பார்த்துக்கிட்டோம். டைவர்ஸ் வேணும் மேடம் எனக்கு. எனக்கு நிம்மதி இல்லாத வாழ்க்கை மேடம்.
டைவர்ஸ் வேணும், அவருடைய பணம் எனக்கு வேணும், தனியாக நான் போயிடுறேன் மேடம். அந்த பொண்ணு இடத்துல இருக்கிறதுனால அந்த பொண்ணு கால் பண்ணி ஏம்மா இந்த மாதிரி பேசுகிற, உன் அப்பன் வேற உன் ஆப்பா ஆத்தா வேற, நீ எதுக்கு இந்த ஆளை அப்பா அப்பான்னு கூப்பிட்டுக்கின்னு காசெல்லாம் வாங்கி சுட்டி சுட்டி வாங்கி வச்சுக்கிறியா ஏமான்னு கேட்டால், நான் பண்ணுவேன், என் இடத்துல இருக்கிற வரைக்கும் நான் பண்ணுவேன், வெளியே போடி என் இடத்த விட்டு.
அந்த பாப்பாவுக்கு என்ன வயசு? அந்த பத்தொம்போது வயசு.
பத்தொம்போது வயசு,
படிக்கிறாங்களா?
வேலை செய்யுது மேடம். ஆனால் இந்த மாதிரி வாழ்க்கை ஏன் மேடம் எனக்கு?
உங்களுக்கு கல்யாணம் ஆகிறப்ப உங்கள் ரெண்டு பேருக்கு என்ன வயசு?
எனக்கு இருபத்தி ஆறு, அவருக்கு நாற்பது, இருபத்தாறு.
எப்படி அவ்வளோ வயசு வித்தியாசம் இருக்கிறவர்
அதை தான் மேடம் இப்போ கேட்குறாங்க, அவ்வளோ வயசு வித்தியாசம் இருக்குது, தனிப்பட்ட முறையில் தனியாக ஒரு ஆள் இருக்கிறான், நீ எப்படி வந்தேன்னு கேட்க. ஃபோன் மூலமாக மேடம் ஒரு லேடி வந்து பார்த்து வச்சதுல அது வந்து மாற்றி மாற்றி ஃபோன் கொடுத்து நம்பர் கொடுத்துச்சு மேடம். அவங்க வீட்டு பக்கத்துலேயே, குரம்பேட்டு பக்கத்துலேயே. அதனால் என் நம்பரை கொடுன்னு சொல்லியிருக்காரு. என் நம்பரை அந் அவர்கிட்ட கொடுத்துருக்குது, அவர் நம்பரை என்கிட்ட என்கிட்ட கொடுத்துட்டு என் நம்பரை அவர்கிட்ட கொடுத்துருக்குது. மாற்றி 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 கொடுத்து பழக்கமாகி பழக்கமாகி ஒரு ஒரு வீட்டில் வீட்டில் வந்து ஒரு ஆள் மட்டும்தானே இருந்தார்.
அப்படி பழக்கமாயிடுச்சு. அப்போல்லாம் உங்களுக்கு வயசெல்லாம் தெரியாது.
அதனால நான் ஒரு மாதமாக நான் வந்து போயின்னு இருந்தேன்.
அப்போல்லாம் உங்களுக்கு வயசு தெரியல, அவர் வயசு இவ்வளோ.
தெரியல மேடம் எனக்கு. அதனால தான் மேடம் நான் இப்போது என் பிள்ளைங்களை வச்சு அவஸ்தைப்படுறேன் மேடம்.
உங்களுக்கு தான் எல்லாம் பண்ணுறாருன்னு சொன்னீங்களே.
பண்ணுறாரு மேடம், ஆனால் வந்து என் பெரிய பொண்ணு என் பெரிய பொண்ணுன்னு பேசி அவங்க இடத்துல நீ நீ என்ன பேசுகிற?
பெரிய பொண்ணு என்ன பேசுகிறாரு?
பெரிய பொண்ணு பெரிய பொண்ணு என் பெரிய பொண்ணு என் பெரிய பொண்ணு என் பெரிய பொண்ணு குழந்தைங்க எதிர்க்க குழந்தைங்க அழுவுது மேடம்.
அந்த பொண்ணை வந்து மூத்த பொண்ணுன்னு சொல்கிறாரு.
ஆ மூத்த பொண்ணு
அது உங்கள் குழந்தைங்களுக்கு பிடிக்கல,
ஆ பிடிக்கல, அழுவுதுங்க அழுவுதுங்க.
உங்களுக்கும் அது விருப்பம் இல்லை.
எனக்கும் விருப்பம் இல்லை மேடம். அதே மாதிரி அவங்க இடத்துல இருக்கவும் விருப்பம் இல்லை. எவ்வளோ நான் சொல்லி பார்த்தேன், இந்த இடத்த விட்டு வா, உன்னுடைய ஊ உன்னுடைய வீடு எது? திணிமலை, திணிமலைக்கு வா போகலாம் அப்படின்னு கூப்பிட்றேன் மேடம். திணிமலைக்கே வரமாட்டேங்கிறாரு மேடம். இல்லை பல்லாவரம் என் ஊர், என் ஊருக்காச்சும் நீ வா, அங்கேயாவது போய் கஞ்சி தண்ணியாவது குடிச்சு வாழ்ந்துக்கலாம் அப்படின்ற அவரும் அதுக்கும் ஒத்து வர மாட்டேங்கிறாரு மேடம்.
முறையாக கல்யாணம் பண்ணீங்களா?
நாலு செவத்துக்குள்ளே கல்யாணம் பண்ணோம் மேடம். அந்த வீட்லேயே
நாலு சேவத்துக்கு. ஆ,
அந்த வீட்லேயே பேபி ஃபார்ம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஒரு நாள் அவர் வர வச்சு உள்ளவே தாலி கட்டிட்டாரு.
உங்கள் வீட்டில் யாருக்கும் தெரியாதா?
கட்டின பேருக்கு வீட்டில் வந்து எல்லாம் திரண்டு வந்தாங்க. திரண்டு வந்து தாலியெல்லாம் அறுத்து போட்டு இழுத்து அடிச்சு, நாற்பது வயசு பையனை நீ எப்படி கட்டுவ, உனக்கு வயசு பையன் தெரியாதா அப்படி இப்படின்னு சொல்லி இழுத்து அடிச்சு ரெண்டு பேரையும் அடிச்சு மாற்றுக்கட்டில் அடித்தாங்க. நான் ஒரே பிடியில் இருந்தேன், இவர் தான் எனக்கு வேணும்னு எழுதி வேற கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இந்த பொண்ணு எனக்கு வேணாம் அப்படின்ட்டு இவரும் சொன்னார், நான் பார்த்துக்கிறேன், ஆ நான் பார்த்துக்கிறேன், நல்லா பார்த்துக்கிறேன்.
உங்கள் வீட்டில் உள்ளவங்க எழுதி கொடுத்தாங்களா?
மிஞ்சி போனால் ஒரு அஞ்சு வருஷம்தான் மேடம் நல்லா இருந்தேன்.
மறுபடியும் ஆரம்பிச்சிச்சு மேடம். இது எனக்கு தேவை அவர்கிட்டேருந்து டைவர்ஸு, அப்புறம் அவருடைய சம்பளம் எனக்கு வரணும். அது வந்து நான் தனியாக போயிடுறேன் மேடம். எதுக்கு நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த வீட்டில் நான் இருக்கணும்?
அட்வொகேட் சரண்யா மேம், இந்த விஷயத்தை எப்படி பார்க்கறது?
Yes ma'am. அதுக்கு முன்னாடி அவங்க கிட்ட ஒரு சில கேள்விகள் இருக்கு மேம்.
கேளுங்க.
அவங்க அந்த பொண்ணுக்கு அம்மா யார்? அவங்கள பார்த்துருக்கீங்களா?
நான் பார்க்கல மேடம். நான் அப்போல்லாம் வந்து அவர் கூட பழக்கமாக இல்லை.
அவங்க
பேர் முத்துலட்சுமி.
அவரு அவங்க கூட கான்டாக்ட்ல இருந்திருக்காரா இவரு?
அது அதுக்கு முன்னாடி மேடம், நான் வரதுக்கு முன்னாடி அஞ்சு வருஷம் குடும்பம் நடத்திட்டு இருந்தார் மேடம்.
முன்னாடி கான்டாக்ட்ல இருந்திருக்காரு. அவங்க கூட குடும்பம் அந்த வீட்டில் நடத்திட்டு இருந்திருக்காங்க.
அந்த வீட்டில் நடந்துட்டு இருந்துச்சு.
அவங்க இறந்துட்டாங்களா?
இறந்துட்டாங்க. இறந்ததுக்கு அப்புறம் அந்த பொண்ணை கூட்டிக்கிட்டு போயிட்டாங்க ஊரோட.
ஆ, இறந்து இந்த பொண்ணை, அதாவது அந்த உங்க கணவர் ஒருத்தர் கூட இருந்தாங்கல்ல, அவங்களோட பொண்ணை கூப்பிட்டுட்டு போயிட்டாங்க இவங்க இறந்ததுக்கு அப்புறம். இவங்க எப்படி இறந்து போனாங்க?
ஆமாம், அவங்க அக்கா தங்கச்சி அவங்க தாத்தா பாட்டிலாம் கூட்டின்னு போயிட்டாங்க.
அதான் இவங்க எப்படி இறந்து போனாங்க?
கேன்சரா?
கேன்சர்ல இறந்து போயிருக்காங்க. வயசு
வயசுலாம் தெரியாது மேடம். அவங்க எப்படி இருப்பாங்க ஏதா இருப்பாங்களோ அதை பற்றிலாம் எனக்கு தெரியாது மேடம்.
அவங்களுக்கு? அவங்களுக்கு கல்யாணம் அவங்களுக்கு கல்யாணம் ஆயிருந்துச்சா?
அவங்களுக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு பொண்ணு, ரெண்டு ரெண்டு புள்ள, ஒரு புள்ள ஒன்று, ஒரு பொண்ணு ஒன்று.
ஓகே.
அந்த பொண்ணு இன்னொரு புள்ள ஒருத்தன் இருக்கான்.
ம். அந்த கணவர் என்னானாரு?
இப்போ தான் இறந்தார், ஒரு மூணு வருஷம் ஆகுது.
அவரு அவங்களோட அந்த சர்டிஃபிகேட்ஸ்லலாம் அந்த ரெண்டு பொண்ணுங்களுக்கும் அவங்க தான் அப்பா அம்மான்னு இருக்காங்க.
அவர் இருந்தார் மூணு வருஷம்.
ஆனால் ரெண்டு பேருமே இறந்துட்டாங்க இப்போ.
ஆமாம், இல்லை ஒரு பையன் ஒரு பொண்ணு தான் அவங்களுக்கு.
ஓகே, பொண்ணு மட்டும் பேசிட்டு இருக்காங்க.
பொண்ணு மட்டும் கான்ட்ராக்டில் இருக்குது மேடம் இன்னும்.
இப்போ கூப்பிட்டுட்டு போய் அவங்க எந்த ஊர்ல வச்சிருந்தாங்க அந்த பொண்ணை?
திண்டிவனம், திண்டிவனத்தில் வச்சுருக்காங்க.
திண்டிவனத்துல வச்சிருந்தாங்க. இப்போ எங்க இருக்காங்க?
இப்போ வந்து இவர் வச்சிருக்காரு, ரகசியமாக வச்சிருக்காரு.
வேற எங்கேயோ தெரியல.
இவர் வச்சிருக்கிற இடம் எனக்கு தெரியாது. இப்போ
ஓகே, ஆனா ஃபோன்ல ரெகுலரா பேசிட்டு இருக்காங்க.
ஃபோனில் ரெகுலராக பேசிக்கின்னு பைசா வாங்கி காசெல்லாம் வாங்கிக்கிட்டு நல்லா அப்பா அப்பான்னு பேசிகிட்டு இருக்கு மேடம்.
ம், சரி, ஓகே. இப்போ உங்களோட கணவருக்கும் உங்களுக்கும் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் நீங்க ரேஷன் கார்டோ இல்லை ஓட்டர் ஐடியோ எதுவுமே இல்லை?
எதுவுமே இல்லை மேடம். அதுக்கு தான் ப்ரூஃப் எடுத்துன்னு வந்திருக்கேன் மேடம்.
இல்லை, உங்களோட எதுவுமே இல்லை. உங்களோட பிள்ளைங்க ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு அப்பான்னு சர்டிஃபிகேட்டு, பர்த் சர்டிஃபிகேட்டு எதுவுமே நீங்கள் இன்னும் வாங்க.
எதுவுமே இல்லை மேடம். பர்த் சர்டிஃபிகேட்லாம் இருக்குது, ஆனால் ரேஷன் கார்டு இல்லை.
பர்த் சர்டிஃபிகேட்டில் அவர் பேர் இல்லை இல்லை பர்த் சர்டிஃபிகேட்டில் அவங்க அப்பா பேர் இருக்கா?
ஆமாம்,
ஐ மீன் உங்கள் கணவரோட பேர் பர்த் சர்டிஃபிகேட்டில் இருக்கா?
ஆ இருக்குது, ஆ இருக்குது மேடம்.
ஸ்கூல்லாம் சேர்த்துட்டிங்களா? இல்லை இல்லை, ஸ்கூலில் வந்து அப்பான்னு சொல்லி அவரை தானே சேர்த்து ஸ்கூலில் இப்போ ரெகுலராக ப போயிட்டு இருக்காங்களா?
ஆ ஸ்கூலில் சேர்த்துருக்கு. ஆ
உங்களுக்கு ரெண்டு குழந்தைங்க இல்லையா?
ரெண்டு குழந்தைங்க.
நீங்கள் உங்களுக்கு கல்யாணம் நடந்ததுக்கு வேற ஏதாவது சாட்சி இருக்கா?
வேறு எதுவும் சாட்சி இல்லை மேடம்.
ஆனால் அவரு எழு
சாட்சி இல்லாதனால தான் இப்போ வந்து என்னை வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ண.
எனிவே உங்களோட குழந்தைங்களோட சர்டிஃபிகேட்லலாம் அவர் வந்து அப்பாவாக இருக்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து முறைப்படி கல்யாணம் பண்ணாத பண்ணலனாலும் அவர் வந்து அவங்களுக்கு வந்து அவர் வந்து அப்பா தான், சரிங்களா? உங்களை வந்து கல்யாணம் பண்ணி அவருக்கு இதுக்கு முன்னாடி யார் கூடயா கல்யாணம் நடந்திருக்கா?
யாருமே இல்லை மேடம். நான் தான் மேடம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு
ஓகே, அதில் அது கண்டிப்பாக உங்களுக்கு நிச்சயமாக தெரியுமா?
ஃபஸ்ட்டு நான் தான் மேடம். நிச்சயமாக தெரியும் மேடம்.
ஓகே, அவரோட ஊரில் எதை
குழந்தைங்களும் இது இப்போ எனக்கு பிறந்தது தான் மேடம், அவருக்கு பிறந்தது தான்.
இல்லை இல்லை அது ஓகே ஓகே இல்லை நான் என்ன கேட்குறேன்னா, திருநீர்மலையில் அவங்களுக்கு ஏதாவது ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கா?
ஆ ஆ இருக்குது. அவங்க அப்பாவுக்கு அவங்க அப்பா வந்து சொத்து எழுதி கொடுத்துருக்காரு.
இவருக்கு எழுதி கொடுத்துருக்காரு.
அவங்க தம்பிக்கும் இவருக்கும் வாக்குவாதமாக இருக்குது இப்போ.
ஆ சரி, ஓகே. ஸோ அவங்க அப்பா அம்மாலாம் இருக்காங்க,
அப்பா அம்மாலாம் இல்லை, தம்பி இருக்காரு, தங்கச்சி இருக்கு.
தம்பி மட்டும் இருக்கு, ப்ராப்பர்ட்டிஸும் இருக்குது.
ஓகே. அப்போ நீங்கள் வந்து கோர்ட்டை வந்து அவரோட ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் அட்டாச் பண்ணி அவரோட சேலரி.
அதுதான் மேடம் நானும் கேட்குறேன்.
ம்
நீ எனக்கு எங்களுக்கு அத்தாச்சு அங்கே தான் இருக்குது, அது ஏதாவது எங்களுக்கு பண்ணி கொடு அப்படின்னு தான் நாங்கள் கேட்குறோம்.
ம் ஓகே. நீங்கள்
நீ எப்படின்னா அந்த பொண்ணை பார்த்துட்டு போ, எப்படின்னா அந்த இடத்த பண்ணிட்டு
நீங்க அவங்க
அதாங்க,
போ.
சொல்றத ஃபுல்லா கேட்டுக்கோங்க.
அதாவது நீங்கள் வந்து வாய் வார்த்தையாக பேசும்போது அவங்க வந்து யாரும் ஒத்துழைக்க போகிறதில்ல. நீங்கள் உங்களுக்கு நிரந்தரமாக ஒரு தீர்வு வேணும், இல்லை நிச்சயமாக தீர்வு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து நீதிமன்றம் மூலியமாக உங்களுக்கு ஒரு நீதி வந்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு வந்து டிவோர்ஸ் வேணும் அப்படின்னாலும் அதையும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். நீங்கள் எவ்வளோ வருஷமாக செப்பரேட் ஆகியிருக்கீங்க? தனியாக எத்தனை வருஷமாக இருக்கீங்க? தனியாக இல்லையா, ஒன்றா தான் இருக்கீங்களா?
ஒரே வீட்டில் தானே மேடம். ஏன்னா வந்து எனக்கு போகிறதுக்கு இடம் கிடையாது, அவர் போகிறதுக்கும் இடம் கிடையாது.
இடம் கிடையாது. ஓகே. ஒரு ஒரு டிவோர்ஸ் நம்ம வாங்கணும் அப்படின்னா அதில் சில ரீசன்ஸ் இருந்தால் தான் நம்ம டிவோர்ஸ் வாங்க முடியும். ஒன்று வந்து கொடுமைப்படுத்துகிறாங்க, இல்லை வந்து உங்களை வந்து பிரித்து உங்களை துரத்திட்டாங்க, அடிக்கிறாங்க, இல்லை டௌரி கேட்குறாங்க, இந்த மாதிரி சில நிறைய ரீசன்ஸ் இருக்குது. ஸோ உங்ககிட்ட இப்போ பெருசாக எதுவும் ரீசன்ஸ் இல்லை. அவங்களோட பொண்ணை வந்து வச்சுட்டு அவங்க கூட எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
அது ஒன்று மேடம்.
ஆ
இன்னொன்று வந்து அவர் சொல்கிறது என்னன்னா, என் பொண்டாட்டி இடம், என் பொண்ணு இடம், வீட்டை விட்டு வெளியே போகணும்.
ம் ம்
ஒரு அஞ்சு அஞ்சு ஆறு தடவை வீட்டை விட்டு என்னை துரத்திருக்காரு.
வெளில துரத்துறாரு. நீங்கள் ஏதாவது ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்களா?
ஆ கொடுத்துருக்கேன் மேடம்.
ஓகே. அண்ட் ஆல்சோ உங்களை அடிக்கிறாருன்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா?
ஆ
ஸோ இதெல்லாம் பேஸ் பண்ணி நம்ம வந்து டிவோர்ஸ் வந்து கோர்ட்டில் வாங்கிக்கலாம். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு அவரோட சம்பளத்துலேருந்து அட் சம்பளத்தை வந்து நம்ம அட்டாச் பண்ணி கோர்ட்டில் நம்ம கொடுத்தோம்னா அவங்க வந்து
எனக்கு எப்படியாவது டைவர்ஸ் மட்டும் வாங்கி கொடுங்க மேடம். எனக்கு எனக்கு வேணாம், இப்படிப்பட்ட ஆள் வேணாம் மேடம்.
அதான் மேம் டிவோர்ஸ் வாங்கிட்டு அவரோட சேலரியிலேருந்து உங்களுக்கு வந்து மெயின்டெனன்ஸ் வாங்கிக்கலாம். உங்களுக்கும் ஜீவனாம்சம், உங்கள் குழந்தைங்களுக்கு ஜீவனாம்சம். இன்கேஸ் ப்ராப்பர்ட்டியில் இருந்தால் ப்ராப்பர்ட்டி இருந்தால் ப்ராப்பர்ட்டியில் உங்கள் குழந்தைங்களுக்கு உரிமை இருக்குது. அதுக்கும் தனியாக நம்ம நீதிமன்றத்தை அணுகணும்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அது மூலியமா உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். நீங்கள் கேட்குற தீர்வை உங்களுக்கு நீதிமன்றம் மூலியமாக நீங்கள் வாங்கிக்கலாம்.
Kalaignar TV Vaazhnthu Kaatuvom நிகழ்ச்சியிலேருந்து பேசுகிறோம்.
சரிங்க மக்கா, எனக்கு கா சாயந்தரமாக ஃபோன் பண்ணார்.
ஆஹா,
நம்ம பேர் ஏதோ போட்டிருந்தது சரி கவனிக்கல, சொல்லுங்கள்.
ஆ இங்கே மேகலா இருக்காங்க.
மேகலா வந்து இப்போ அங்கே இருக்கிறத பற்றி எனக்கு பிரச்சனை இல்லை மேடம்.
சரிங்க,
இனிமேல் அவங்க வந்து மேகலான்ற எனக்கு ஒய்ஃப்ன்ற உரிமை எனக்கு இல்லை. மேகலான்றவங்க எனக்கு யாரும் தெரியாது மேடம்.
நீங்களே பேசுங்க அவர்கிட்ட, தெரியாதான்னு கேளுங்க.
வா வந்து இங்கே பேசு,
ஹலோ,
சவுண்டா சவுண்டா பேசுங்க.
இங்கே வந்து பேசு.
என்னது பேசு?
நீயும் நானும் தானே கல்யாணம் பண்ணோம்,
ஏன் நீ நான் கல்யாணம் பண்ணனா?
நீயும் நானும் தானே சேர்ந்து கல்யாணம் பண்ணோம்.
கல்யாணம்
இப்போ எனக்கு நீ வேணான்னு முடிவு எடுத்துட்டேன்.
வந்து அங்கெல்லாம் பேச முடியாது. உனக்கு டைவர்ஸ் ஆன உனா எங்கே வச்சு கல்யாணம் டைவர்ஸ்ன்னு சொல்கிறது கூட உனக்கு உரிமை கிடையாது. உன்னை நைட்டு நைட்டு ஓடி வந்த காலைல தாலி கட்டினேன், அதே மாதிரி அவன் அவுத்து நான் அனுப்புகிறேன் போய்க்கினாரு.
அப்போ உன்னை நம்பி ரெண்டு புள்ளியை பெற்றிருக்கனே, அதுக்கு என்ன சாட்சி?
புள்ளிய மட்டும் எனக்கு வேணும். நீ எப்படி கேட்டாலும் எனக்கு பரவாயில்ல. எப்போ என்னுடைய விஷயத்துல எங்கள் குடும்ப விஷயத்துல என்ன ஏதுன்னு தெரியாத உன்னை ஏதோ ஒரு வந்து இவங்க வந்து பண்ணி விட்டா என்ன அவளை இப்போ நான் இப்போ அவளை போய் அவள் ஃபோன் நம்பர் கொடுத்து பேச சொல்லு, உன்னை வந்த வளன்னு தெரியும். அவளை ஒழுக்கமாக இருந்தேன் நான் அப்படி இருந்தேன்ற ஆ, ஒரு வருஷமா வந்து போனி உங்க ஊருக்கு உங்க வீட்டுல சொல்லி கொடுக்கலையா? ஆ, எப்படி வந்து என்ன எப்படி தெரியும் முதல்ல சொல்லு.
நீ கேட்க வேண்டியதை கேளுமா, அவர் என்னன்னு சொல்றாரு, பேசுங்க, கேளுங்க அவரை.
அங்க முதல்ல என்னை எப்படி தெரியும் நாங்க சொல்லு.
அது எப் இல்லை மேடம்.
என்னை எப்படி தெரியும்? நான் உன்னை தேடி வீடு தேடி வந்து பொண்ணு பார்த்தேனா இல்ல யாருன்னா சொல்லி கொடுத்து வந்தேனா எப்படி எனக்கு தெரியும்?
அதே மாதிரி உன்னை எப்படி எனக்கு தெரியும்? நீ எப்படி என்கிட்ட வந்த?
ஆ, அதுதான் நான் கேட்குறேன். அப்ப என்ன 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 உன்னை ஆ நான் ஏன் வந்தேன்?
என்கிட்ட நீ எப்படி வந்த? என்கிட்ட நீ எப்படி வந்த அதை சொல்லு முதல்ல. ஆ, நீ வராதியா ரெண்டு புள்ளிய பெத்த.
உன்னை உன்னை உன்னுக்கு உன்னை உன்னை யார் என் ஃபோன் நம்பர் கொடுத்து பேச சொன்னாங்க?
நீ நீ வர நீ நீ என்கிட்ட வராதியா ரெண்டு புள்ளிய பெத்த.
ஹலோ ஜெகன்,
சொல்லுங்க மேடம். சொல்லுங்க மேடம்.
நீங்க வேற ஏதோ ஒரு பொண்ணை வந்து உங்- ஆ, மூத்த பொண்ணுன்னு சொல்றீங்களாமே, அது யாரு?
ஆமாம் மேடம்,
உங்களுக்கு வேற பொண்ணு இருக்கா அப்போ?
அவங்களுக்கே தெரியும். அந்த பொண்ணு இருக்கும்போது தான் வந்து தாலி கட்டின்னு போனது, எல்லாம் போனது.
அந்த உங்க பொண்ணான்னு கேளுங்க, கேளுங்க மேடம்.
அங்கே ப பப்ளிக்கை வச்சு அவங்க எல்லாம் ஃபேமிலியெல்லாம் பேசி கல்யாணம் பண்ணி அந்த குழந்தைக்கு சாப்பாடு ஆக்கி போட்டதுலேருந்து எல்லாமே இருக்கும்.
நீங்க சொல்லுங்க, உங்களை ஏமாத்துனது அவர் தானே, சொல்லிடுங்க.
சொல்லுங்க. நீங்க உங்களுக்கு தெரியுமா அந்த பொண்ணு இருந்தது?
ஓகேங்களா? நான் போய் சொன்னால் நீங்கள் வந்து
ஆமா மேடம், ஃபர்ஸ்ட் அவர் சொன்ன வார்த்தை வந்து எனக்கு அக்கா இருந்தது, அக்கா இறந்து போச்சு, அக்கா பொண்ணுன்னு சொன்னார் மேடம்.
அக்கா பொண்ணா? நீங்க அக்கா பொண்ணுன்னு சொன்னீங்களா ஜெகன்?
அதாவது வந்து உண்மையாகவே நான் சொல்ல போனால் எனக்கு வந்து தவறான முறையில் தான் சார் மேடம் அந்த பொண்ணு பிறந்தது. நான் நான் வேணா மறைக்க வேண்டிய அவசியமே கிடையாது எனக்கு.
மேடம்
இல்ல இப்போ
ஏன்னா ஊருக்கே தெரியும்.
ப்ரூஃப்லாம் இருக்குது மேடம். அந்த பொண்ணு இவனுக்கு பிறக்கலன்னு ப்ரூஃப் இருக்குது மேடம்.
இருங்க
இந்த உங்ககிட்ட காட்டியிருக்கேன்,
ஏ மேகலா,
இருங்க இருங்க இருங்க
இதுல காட்டியிருக்கேன்.
மேகலா,
இதுல இன்சியல் மட்டும் என்ன இன்சியல் வருதுன்னு பாருங்க மேடம்.
மேடம்
மேகலா, மேகலா,
இன்சியல் மட்டும் என்ன இன்சியல் வருதுன்னு பாருங்க.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
மேகலா,
இல்ல அவங்க வீட்டு இடம் தானே, அந்த பொண்ணு வீட்டு இடம் தானே.
மேகலா,
ஜெகன்
நீங்க சொல்லுங்க ஜெகன்.
சொல்லுங்க மேடம்.
ஹலோ. ஆ, அது வந்து உங்களுடைய பொண்ணு தான், அதுல நீங்க உறுதியா இருக்கீங்க. அது உங்க பொண்ணு
அதுக்கு அவங்களுக்கு மட்டும் மேடம், அவங்க சித்தியிலேருந்து எல்லாமே எங்கள் அந்த இருக்கிற எங்கள் லோக்கலில் இருக்கிற எல்லாருக்கும் தெரியும் மேடம்.
இல்லைங்க. நீங்க இவங்களை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி இவங்களோட பழக்கத்துல இருக்கும் போதே நீங்க சொல்லிட்டீங்களா எனக்கு ஒரு பொண்ணு இருக்கு அப்படின்னு சொல்லி?
அதாவது வந்து இருக்கிற டீட்டெயிலு அந்த அந்த அம்மாவுக்கு ரெண்டு பசங்க, ஒரு பையன் ஒரு பொண்ணு.
ம் ம்
அதுவும் சொல்லிட்டேன். அது வந்து ப முதல் தரமாக அவர் இருக்கும்போது அந்த அம்மாவை நான் ரெண்டாம் தரமாக எடுத்துக்கும் போது அந்த பொண்ணு என் ப என் பொண்ணு எனக்கு தான் பிறந்ததுன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கிட்ட டீட்டெயிலாக சொல்லிட்டேன்.
இப்படி சொல்லிட்டு தான் நீங்க
என்னுடைய வயசு முதல் கொண்டு சொல்லியிருக்கிறேன்.
அது சரிங்க.
என்னுடைய வயசு முதல் கொண்டு சொல்லிக்கிறேன். என் வயசு வயசாகி போச்சு எனக்கு இப்படி இருக்கு, எல்லாத்தையும் நான் பார்த்துக்குவேன், எங்கள் அண்ணன் தம்பிங்கெல்லாம் விட்டுட்டானுங்க போனானுங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் இருக்குது. இப்போ ஒன்றும் இல்லை, அவங்க ஃபேமிலி நம்பர் நான் அவங்களுக்கு ஃபோன் போட்டு நான் உங்களுக்கு இந்த நம்பர் கொடுத்து நான் என்னன்னு என்ன என்னை பற்றி விசாரிங்க
சரி, ஏன் மேடம் தனியா எடுத்து வச்சிருக்கணும்? அவன் அந்த ஆள் பொண்ணு தான்னா அந்த இடம் அந்த பொண்ணு தானே, கூட வந்து இருக்கலாம்ல, அப்பா பொண்ணு ஒன்னா இருக்கலாம்ல. ஏன் அது தனியா இந்த ஆள் தனியா இருக்கிறான், இந்த ஆள் தனியா?
நீங்க
அந்த இடமே இப்ப அந்த பொண்ணுது மேடம்.
மேடம்.
அப்ப ஏன் தனித்தனியா இருக்கிறாங்க?
மேடம், அந்த பொண்ணை ஒரு பொண்ணையும் ஒரு தகப்பன் வச்சு என்னென்ன கொச்சத்தனமாக பேசுவாலோ எல்லாத்தையும் பேசிட்டு இருக்கிறா.
ம் சரி
ஏன்னா இப்போ என் ஃபோனில் இருக்கிறதுல அழகாக டிலீட் பண்ணிட்டு வந்துட்டா. இல்லைன்னா இப்போ நான் உங்களுக்கு அனுப்பிச்சி விடுவேன்.
சரிங்க ஜெகன், எனக்கு ஒரே ஒரு கேள்வி.
உங்க மனைவிக்கு வந்து உங்களுடைய மூத்த பொண்ணு எப்போ அது உங்க அவங்க உங்க பொண்ணுன்னு அவங்க கிட்ட சொன்னீங்க?
சொல்லுங்க.
சொல்லி எவ்வளோ நாள் ஆகுது?
கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னே அவங்க அவங்க இங்கே என்னை தேடி வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடியே நான் சொல்லிட்டேன்.
நீங்க சொல்லிட்டீங்க, அது உங்க பொண்ணு தானே சொல்லிட்டீங்க.
சொல்லிட்டேன் அந்த பொண்ணு சொல்லிட்டேன். அந்த பொண்ணுக்காக என்ன பண்ணியிருக்கிறாங்க, சரி அந்த
சொல்லிட்டார் சொல்லிட்டாரு மேடம்.
இருங்க இருங்க, வெயிட் பண்ணுங்க ஒரு நிமிஷம். ஆ சொல்லுங்க ஜெகன்.
சொல்லிட்டேன். சொன்ன பிறகு என்ன பண்றாங்கன்னா இவங்க வந்து அதுக்கப்புறம் வந்து அவங்க ஒரு நகையெல்லாம் கொடுக்க கொடுத்து அந்த குழந்தை படிக்க வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணா. நான்லாம் வந்து மறைக்கல. நான் இவ்வளோ எல்லாம் எல்லாமே பண்ணியிருக்கா.
ம். அவர் வந்து அவர் பொண்ணு தான் உங்ககிட்ட கல்யாணத்துக்கு முன்னாடி சொல்லிட்டாரா?
அது ரெண்டாவது தடவை மேடம்.
இல்ல சொல்லிட்டாரா?
ரெண்டு தடவை ஒரு ஆள் போய் சொன்னா அப்ப பேபி ஃபார்ம் ஆயிடுச்சு.
சொன்னாரா?
நான் தான் சொன்னேனே பேபி ஃபார்ம் ஆயிடுச்சு மேடம் எனக்கு.
போய் அங்கே உக்காந்துக்கிறான் அவன்.
அப்ப எப்படி அந்த ஆளை விட்டு நான் போக முடியும்?
அப்போ இருங்க, அப்போ வந்து அதை உங்க அவர் குழந்தைன்னு தெரியும் உங்களுக்கு.
டிரைவர் போன அந்த கலைஞர் டிவியில்
தெரிஞ்சுதான் மேடம் நான் வளர்த்தேன்.
ஃபோன் போட்டு ஆஃபீஸில் ஃபோன் போட்டு பேசிக்கிறாங்க என்கிட்ட.
ஆறு மாசம் நான் வளர்த்தேன். அதுக்கப்புறம் அவங்க சித்திக்காரங்களாம் வந்து வச்சு ஈத்தன் பண்ணாலுங்க, என் அக்காளுக்கும் என் மாமனுக்கும் பிறந்துச்சுன்னு சொல்லிட்டு.
ஆ
அதெல்லாம்
நீங்க ஏன் அக்செப்ட் பண்ணி ஆறு மாசம் வளர்த்தீங்க?
அவரு பொண்ணுன்னு சொன்னார் மேடம்.
ஆமா, இப்பவும் அதே தானே
அதனால நான் வளர்த்தேன். இப் இப்ப
அதாவது நீட்டாக விசாரிச்சுங்கிறாங்க.
சொல்றாரு.
வந்து இப்ப அது சொன்ன ப்ரூஃப் காட்ட சொல்லுங்க மேடம்.
நான் இப்போ இனிமேல் வந்து அவங்க ஹஸ்பண்ட் இல்லை மேடம். அதான் சொல்லணும்.
இல்லை, நீங்கள் குடும்பம் நடத்துறீங்களா மேகலாவோட?
எப்போ அங்கே இது ஒரு
அவங்க டைவர்ஸ் வேணும்னு கேட்குறாங்க, அதுக்கு தான் இவ்வளோ பேசுகிறோம்.
ஓகே கொடுத்துடலாம் மேடம். எப்போ வேணாலும் வந்து வாங்கி போக சொல்லுங்க மேடம்.
சரண்யா மேம், ஏதாவது கேட்கணும்னு விரும்புகிறீங்களா?
ஆமாம் சார், நீங்கள் ஃபஸ்ட்டு அவரோட அவங்களோட கணவரே இல்லை அப்படின்னு சொன்னீங்க.
சொல்லுங்க.
நீங்கள் வந்து அவங்களுக்கு நாலு செவத்துக்குள்ள கல்யாணம் தாலி கட்டியிருந்தாலும் அவங்க உங்களோட மனைவி தான், குழந்தைங்களும் இருக்காங்க, அவங்களுக்கு பர்த் சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே இருக்குது. குழந்தைகளுக்கு தேவையான ஜீவனாம்சமும் அவங்க கேட்குறாங்க. அது கொடுக்கறதுக்கு நீங்கள் தயாராக இருக்கீங்களா?
ஜீவனாம்சம் கொடுக்கறதுக்கு என்கிட்ட சொத்து பற்றி எதுவும் இல்லை மேடம்.
இல்லை, நீங்கள் சம்பளம் வாங்கிட்டு இருக்கீங்கல்ல?
ஏதோ மாதம் வாங்குற சம்பளத்தில் கொடுக்கலாம். சம்பளம் வாங்குறதுக்கு என்ன கொடுக்கலாம் மேடம், அவ்வளோதான்.
ஆ, குழந்தைங்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம் இல்லையா? தயாராக இருக் ஆ தயாராக இருக்காருன்னும் போது கண்டிப்பாக அவங்க டிவோர்ஸ் வேணும், மெயின்டெனன்ஸ் வேணுன்றதா அவங்களோட ஃப ப்ரையாரிட்டியாக இருக்குது.
கண்டிப்பாக கொடுக்குறேன்.
அவங்களோட முக்கியத்துவம் வந்து அவங்களுக்கு இதுதான் இருக்குன்னும் போது நீங்கள் அதை கொடுத்துட்டு மூவ் ஆன் ஆகிடுங்க. அதான் பிரச்சனை இல்லாமல் அப்போ தான் முடியும் இது.
கண்டிப்பாக முடிஞ்சிடும். ஆனால் நான் புள்ளிங்களை விட மாட்டேன் மேடம். குறிப்பிட்ட வயசு வரைக்கும் அது என்னவோ அதை நான் பாதுகாக்கிற ஒரு உரிமை எப்படி நான் கோர்ட்டில் வச்சு எப்படி நான் பண்ணணுமோ அதை நான் பண்ணிக்குவேன்.
இல்லை இல்லை, அது கோர்ட் மூலியமாக கோர்ட் உங்களுக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி தான் கோர்ட் கொடுக்கும். நீங்கள் இத்தனை வயசு பதினெட்டு வயசு வரைக்கும் தான் கொடுக்கணும், பெண்களுக்கு கல்யாணம் ஆகிற வரை கொடுக்கணும் அப்படின்றது இருக்குது. ஸோ அதைப்படி நீங்கள் கொடுத்துக்கலாம். அவங்க டிமாண்ட் பண்ணுற மாதிரி அவங்க கேட்குறாங்கன்னு இஷ்டத்துக்கு கோர்ட்டும் கொடுத்துறாது, சரிங்களா? கோர்ட்டுக்குன்னு ஒரு ரூல்ஸ் இருக்குது, அதுபடி தான் அவங்க கிராண்ட் பண்ணுவாங்க. உங்களோட சேலரி மொத்தத்தையும் அவங்க எடுத்துகிட்டு போகிறதில்ல.
போன போன மாசம் சம்பளம் கொடுத்தியா நீ?
மாதம் தரல, போன மாதம் தரல, அவ்வளோதான்.
போன மாசம் எவகிட்ட கொடுத்த?
இருங்க,
போன மாசம் எவகிட்ட கொடுத்த சொல்லு? எவகிட்ட கொடுத்த? போன மாசம் சம்பளம் கொடுத்தியா நீ?
நீ அங்கே கட்டி நின்னா மேடம் நான் கட் பண்ணுறேன் மேடம்.
ஹலோ ஹலோ,
அந்த கட்டிட்டு போட்டேன் மேடம். அது வந்து அது எங்கன்னா லோன் போட்டு போக போகிறது அது முடிவாகி போச்சு, அவ்வளோதான்.
உங்களுக்காக தான் பேசிகிட்டு இருக்கோம். நீங்கள் குறுக்கால இப்படி கத்துனா அவர் எப்படி பேசுவார்?
நான் வந்து
உனக்காக தானே பேசிட்டு இருக்காங்க.
இல்ல மேடம், எனக்கு நெஞ்சே வெடிக்குது மேடம். அந்த ஆள் கூட குடும்பம் நடத்துறது
ஏங்க என்னது?
என்ன பேச பேசுறீங்க?
நெஞ்சே வலிக்குது மேடம்.
இல்லை ஒரு நிமிஷம்.
இல்லை, இவ்வளோ
இல்ல
என்னால
நேரம் நல்லா தானே பேசிட்டு இருக்கோம்.
ஆ இருங்க இருங்க இருங்க.
முடியல மேடம். எனக்கு நான் எதனா என் பிள்ளைங்களை விட்டு செத்துருவேன் போல இருக்குது மேடம் எனக்கு.
நீங்க வந்து அவரு அவர் அந்த மொத பொண்ணுன்ட்டு உங்ககிட்ட சொல்லிட்டாரு, ஃபர்ஸ்டே சொல்லிட்டாரு.
நீங்க அதை வேற ஆறு மாசம் வேற வளர்த்துருக்கீங்க. அதுக்கப்புறம் அவங்க குடும்பத்துல கூட்டு அப்போ தோணலையா அது அவர் பொண்ணு இல்ல, அவர் வேற ஏதோ இது பிரச்சனைன்ட்டு உங்களுக்கு தோணலையா?
நடுவில் கான்ட்ராக்டே இல்லை மேடம்.
அப்போ திருப்பி அந்த கான்டாக்ட் வந்ததா இப்போ
அதுக்கப்புறம்
அது குழந்தை.
உங்களுடைய ப்ராப்ளம்.
அப்ப அவங்க வந்து
அதுக்கப்புறம் வந்து அவங்க வீட்டு பொண்ணு தானே மேடம் சொல்லி கூட்டிட்டு போனாங்க. அதுல இருந்து தான் மேடம் நான் வெறுக்க ஆரம்பிச்சேன். அவன் வீட்டு பொண்ணுன்னு சொல்லியிருந்தா இது வரைக்கும் நானும் பார்த்துருப்பேன் மேடம்.
அவங்க
அந்த பொண்ணை ஊர்ல இருந்து போய் நானே கூட்டிட்டு
இப்போ யார்
சரி, அவரு என்ன சொல்றாருன்னா, இவ்வளவு வருஷம் நான் பத்து வருஷமா நான் பாத்துக்கல, அதை நான் இப்ப பாத்துக்கிறேன்.
வந்திருப்பேன்.
அவருக்கு வயசு ரொம்ப, உங்களை இருங்க இருங்க, அவருக்கு வயசு எவ்வளோ?
இப்ப ஏன் பாத்துக்கிறாங்கன்னா அவங்க சித்திக்காரி அச்சு தெத்திட்டா மேடம் அந்த பொண்ணை.
இல்லைங்க இருங்க கேளுங்க, வந்துட்டாங்க.
அந்த பொண்ணு வேலைக்கு போகுது இல்ல?
அவருக்கு இப்ப இவருக்கு வயசு என்ன?
ஐம்பத்தி அஞ்சு.
ஐம்பத்தஞ்சு வயசு பர்சனை நீங்க வந்து ஒரு பதினெட்டு வயசு பொண்ணோட கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி பேசுறது சரியா?
அப்போ ஃபோன் வந்தா தூக்கின்னு தூக்கின்னு வர்றாரு. அப்ப
இப்ப
நீங்க திட்டுவீங்க, நீங்க கோவப்படுவீங்கன்றதுனாலதான் அவங்க அந்த மாதிரி பண்ணிருக்காங்க.
எப்படி மேடம்
அவங்க இவ்வளவு வருஷம் பண்ணல தன்னோட.
அந்த பொண்ணு கால் பண்ணுது மேடம், ஃபோனை தூக்கின்னு ஓடிடுறாரு.
இருங்க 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 இருங்க, அந்த பொண்ணுக்கும் அப்பாவும் இல்லை அம்மாவும் இல்லை, பேசிட்டு இருக்காங்க.
இல்லைங்க, அவர் வந்து
அப்பாவா தான் நாம ஏதாவது பண்ணணும் அப்படின்ட்டு அவர் நினைக்கிறாரு. அதுக்காக இவ்வளவு வருஷம் பண்ணாத இப்ப பண்ணலாம்னு நினைக்கிறாரு. நீங்க அது உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்க அதுக்காக அவங்கள கனெக்ட் பண்ணி பேசக்கூடாது, கனெக்ட் பண்ணி பேசக்கூடாது.
எனக்கு பிடிக்கல மேடம்.
அது ரொம்ப தப்பு. நமக்கு அது உங்களுக்கு உங்களுக்கு உறுதியா தெரியுமா அவங்களுக்குள்ள தப்பான உறவு இருக்குன்னு?
சரி, இனிமேல் நான் பேச மாட்டேன், இனிமேல் நான் பேச மாட்டேன். எனக்கு டைவர்ஸ் வேணும், காசு வேணும், அவ்வளோதான்.
அவ்வளவுதான், அதை மட்டும் பேசுங்க. தேவையில்லாம நம்ம அந்த பொண்ணு ப பத்தொன்பது வயசு தான், நம்ம அதை கனெக்ட் பண்ணி பேசக்கூடாது. அது ரொம்ப தவறான விஷயம் அது.
முடிஞ்சுதா மேகலா? நான் பொறுமையாக இருந்தேன், பேசாதீங்க. உங்களுக்கு என்ன வேணும்னு அதுக்கு உண்டான தீர்வை ரெண்டே வே சொல்லிட்டாங்க அவங்க. கா சட்டப்படி போய் அணுகுங்க, அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதன்படி நீங்கள் உங்களுக்கு என்ன வேணுமோ கேட்டு வாங்கிக்கோங்க.
எனக்கு நீங்கள் தான் மேடம் ஏற்பாடு பண்ணி.
பட் கொச்சைப்படுத்தாதீங்க.
ம் ம்
அடுத்தவங்கள கொச்சைப்படுத்த பேசு நமக்கு எந்த உரிமையும் கிடையாது.
ஆனா நீங்க உங்க மைண்டை கிளியர் பண்ணிக்கோங்க, தெளிவாயிருங்க. எதுக்காக நீங்க எடுக்கிறீங்க இந்த முடிவை, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தெளிவா முடிவு பண்ணி லீகலா நீங்க டிவோர்ஸ் வாங்கிட்டு தனிப்பட்ட முறையில நீங்க உங்க குழந்தைங்கள நல்ல ஆரோக்கியமான மனநிலையோட வளர்த்துருங்க.
அவங்க ரெண்டு பேர் ரொம்ப தெளிவாக அவங்களுக்கு புரிய வச்சுருக்காங்க. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி என்ன வேணுங்கிறது நீங்கள் செஞ்சுக்கோங்க. தெளிவாக இருங்க. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.